கோட்டு கடை வாங்கிட்டு வந்திருக்க, ப்ளீஸ் விட்டுருங்க சார். வர வர ரெண்டு பேர் வீட்டுக்குமே வரேன், விடுங்க. ரெண்டு பேர் வீட்டுக்குமே வரேன். அப்பா, என் கை என்கிட்ட தான் இருக்கு. இன்னியோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு ஃபேமிலி தனித்தனியா இன்டர்வியூ பண்ணி கேம்லாம் வச்சு விளையாட போறது கிடையாது. ரெண்டு ஃபேமிலி ஒரே வீட்டுல வச்சு செம்மையா கேம்லாம் வச்சு ஃபன் பண்ண போறோம். இது welcome to super family. Yes, வாங்க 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 போலாம். கேம் வைக்கிறோம், விளையாட போறோம். வாங்க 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 வாங்க.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடா.
I am waiting. தம்பி மயில் வாங்கணும்.
ஃபர்ஸ்ட் அண்ணன் தலைக்கு டை வாங்கணும். என்ன சாப்பிட்ட?
கார்கழுவு.
தொட்டுக்க என்ன சாப்பிட்ட?
முறுக்கு.
அப்ப நான் கிறுக்கு. வா சூப்பர். நம்ம இப்ப இருக்கிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா மோகனா ma'am family versus Radhika ma'am family கூட தான் இருக்கோம். நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அப்படியே கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். சூப்பர் family ஷோ பாத்திருக்கீங்களா? எப்படி இருந்தது? சூப்பரா இருந்ததா? அது எப்படிமா சொல்லணும்? யார் ஃபர்ஸ்ட்? நீங்களா?
நாங்க தான் ஃபர்ஸ்ட். நாங்க தான் ஃபர்ஸ்ட். நாங்க தான் ஃபர்ஸ்ட்.
நீங்க தான் ஃபர்ஸ்டா?
நாங்க தான் ஃபர்ஸ்ட்.
நீங்க தானா? ஐயோ இருங்க, டாஸ் போட்டு பாத்திரலாம்.
இருங்க சார்.
ஓகேவா?
ஓகே.
பூ விழுந்தா நீங்க, தலை விழுந்தா நீங்க.
தலை அவங்க.
ஓகே சூப்பர், பாத்தலாமா?
Okay sir.
பூ.
பூ. நாங்கள் தான்.
வாவ், நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க.
ஓகே.
ஓகே, நீங்க தான் இப்ப சொல்ல போறீங்க. சொல்லலாமா? இது super Family.
Super family.
ஐயோ ஐயோ. ஓகே, இந்த பக்கம் பாத்தரலாம். இது சூப்பர் Family.
இது super family.
சூப்பரா சொன்னீங்க ரெண்டு ஃபேமிலியும். இதே மாதிரியே எனர்ஜியா பூஸ்டா அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கலாம். நீங்களா இவங்களா, இவங்களா நீங்களாங்கிறது தான் நம்மளோட கேம். ஓகேவா? சூப்பர் ஃபேமிலியில வந்து மோகனா ma'am family, Radhika ma'am family, இந்த நேம் வேணாம், மாத்திடலாம். மாத்திடலாமா? உங்க நேம் என்ன?
தேன்மொழி.
தேன்மொழி. நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்பிஎல்டியில் ஒர்க் பண்ணுறேன்.
அக்கௌண்ட்ஸ். ஓகே, அப்ப கொஞ்சம் மூளை உள்ள ஒரு பர்சன் தான் நீங்க இல்லையா? ஓகே, உங்க டீமுக்கு சூப்பரான ஒரு நச்சுன்னு ஒரு நேம் நீங்க வைக்கணும்.
தளபதி.
Thalapathy. Wow, super super. Thalapathy ஃபேனா நீங்க?
விஜய்.
ஆமாம், ரெண்டு பேரும் தளபதி.
அப்ப அக்கா நீங்க சொல்லுங்க, உங்க டீமுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
தலை.
தலை. எதனாலக்கா?
தளபதிக்கு எப்பவுமே தலை தான் கெத்தது.
Thala Thalapathy family. Okay, super super. தலையோட டைலாக் நீங்க ஒண்ணு சொல்லணும், தளபதியோட டைலாக் நீங்க ஒண்ணு சொல்லணும். மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் யார் சொல்ல போறீங்க? நீங்க தானா? சொல்லுங்க. அவங்கள பார்த்து அந்த மாசான டைலாக் சொல்லுங்க.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா, இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான்.
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடா.
பாத்தீங்களா அக்கா எப்படி செதுக்குனாங்க பாத்தீங்களா? அடுத்தது நீங்க தளபதி.
கண்ணா, இந்த ஏரியா அந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லிடா.
இங்க என்ன டல்லா இருக்கீங்க?
தம்பி மயில் வாங்கணும்.
ஃபர்ஸ்ட் அண்ணன் தலைக்கு டை வாங்கணும். ஓகே, அடுத்தது தளபதி. தளபதி
சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா இருப்பேன், சாக்கடை முன்னாடி இல்ல.
Never ever give up.
வேற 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 இது வேட்டைக்காரன்டா.
இல்ல அதான் வேற வேற.
I am back.
அங்க பாத்தீங்கல்ல, ரீஎன்ட்ரி கொடுத்தாங்கல்ல, I am waiting.
I am waiting.
அது
அது
ஓரமா நின்று ஒத்து உறுத்துறவனை விட என் முன்னாடி தில்லா எதுக்குறவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது கதையல்ல, நிஜம்.
நல்லா இருக்குக்கா. ஓகே, வாங்க நீங்க.
தெரியல ஒரு டைலாக் வருமே.
தளபதி தோத்துட்டாரா? சூப்பர். நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல். இந்த super family டாஸ்க்ல தலை டீம் தான் ஜெயிச்சாங்க. ஓகேவா? பாப்பாட்ட கொடுங்க. சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
கார்கழுவு.
தொட்டுக்க என்ன சாப்பிட்ட?
முறுக்கு.
முறுக்கு. அப்ப நான் கிறுக்கு. பிரதர், உங்க நேம் என்ன பிரதர்?
என் நேம் விக்னேஷ்.
விக்னேஷ்.
ம்,
நல்லா தனுஷ் மாதிரியா இருக்கீங்களே பாக்குறதுக்கு. என்ன பண்றீங்க நீங்க?
B mechanical.
Okay, அப்படியே இந்த பக்கம் வரேன் பாருங்க. அக்கா நீங்க என்ன பண்றீங்க?
House wife.
House ஒய்ஃப்னா என்னக்கா?
ஹவுஸ் ஒய்ஃப்னா வீட்டில் இருக்கிற ஒய்ஃப்.
வீட்டுல இருக்கிறது. வீட்டுல கஷ்டமான வேலைன்னா என்ன வேலை?
எனக்கு இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது பெரிய டாஸ்க்.
ஆமாக்கா, அது வேணா உண்மைதான். ஓகேக்கா, தலை டீமோட ஹெட்டா நீங்க இருக்கீங்க, நீங்க சொல்லுங்கக்கா.
அவங்க சொல்லிக்கிட்டோம், ஜெயிக்கும் போது நாம ஜெயிச்சுக்கலாம்.
அதெல்லாம் சைலண்டா இருந்து நம்ம வேலையை முடிக்கணும்.
ஆமா, தலைலாம் எப்பவுமே சைலண்டா இருந்ததா எல்லாம் செய்யும்.
ஓகே, அதான் தெரியுது, அண்ணன் உங்க பக்கத்துல சைலண்டா இருக்கும் போதே தெரியுது. நேம்மா?
விஜயலட்சுமி.
விஜயலட்சுமி. நீங்க அவங்களுக்கு என்ன வேணும்?
மருமக.
மாமியார் மாமியார்.
மருமகள். மாமியார் மருமகள். பாடுறா இன்னைக்கு வித்தை இங்கதான் வைக்கிறோம். ஓ அப்படியா, ரெண்டு டீமா? எதிர் டீம். உங்க நேம்?
ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன்.
ஆமாம், சொந்த ஊர் வேலூர்.
சொல்லுங்கப்பா, நீங்க சொந்த ஊர் என்ன ஊரு? இங்க வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது சென்னை வந்து?
இங்கே வந்து ரயில்வேல இருந்தேன்.
ஃபேமிலியில எத்தனை பேர் நீங்க?
நான் எனக்கு வந்து 4, 2 பையன் 2 பொண்ணு.
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, உங்க பேரு?
ராதிகா.
ராதிகா. என்னம்மா பொண்ணு ஆப்போசிட்ல உட்காந்துட்டு போட்டியா உட்காந்துருக்காங்க?
உட்காரட்டும், அது அவங்க தாத்தா டீமில் தான் இருக்காங்க.
எங்க உட்காந்தா என்னப்பா, எல்லாம் நம்ம சோஃபா தான் அப்படிங்கிறீங்களா?
நம்ம ஆமாம்.
சரி ஓகேம்மா. இப்போ எப்படி அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா உங்க ஃபீல் எப்படி இருக்கும், தோத்துட்டாங்கன்னா உங்க ஃபீல் எப்படி இருக்கும்?
அப்போ நாங்கள் தான் ஜெயிப்போம்.
நீங்க தான் ஜெயிப்பீங்க. நல்லா ஃபோர்ஸா சொல்லுங்க, நாங்க தான் ஜெயிப்போம்.
ஆமாம், நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம்.
என்னம்மா அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கறாங்க? அப்பா நம்ம தான் ஜெயிக்கிறோம். ஓகேங்களா? இந்த தலைக்கட்டே இங்கதான் இருக்கு.
அப்படி
தாத்தா அந்த பாப்பாவை பயம் காட்டுங்க பாப்போம்.
கொஞ்சம் சிரிப்பு தான் காட்டுவார், பயம் காட்ட மாட்டார்.
சிரிப்பு காட்டுங்க.
சிரிப்பு காட்ட.
சரி சிரிப்பு காட்டுங்க.
அதெல்லாம் கம்பு.
அடிப்போடி சின்னி பக்கோடா.
சின்னி பக்கோடாவா? அப்படின்னா
சின்னின்னா குள்ளம் குள்ளம்.
குழந்தை குள்ளம் குள்ளம்.
பக்கோடான்றது கடையில் விற்கிற பக்கோடா.
இப்ப பாருங்க, போடா சின்னி பக்கோடா. என் ஃப்ரெண்டுங்க என்ன கலாய்ப்பான், அதனால தான் இப்போ இந்த நேம் வச்சு அவனை கலாய்ச்சிட்டேன். இந்த கலகலப்பான ஃபேமிலிக்கு ஒரு super family டாஸ்க் வைக்க போறேன். ஓகேங்களா? சிரிப்பு. அப்பா எப்படிப்பா சிரிப்போம்? வீட்டில் வந்து தாத்தா வந்து சிரிப்புக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஓகேவா? ஓகே, சிரிப்புல வந்து பல விதம் இருக்கு, ஒவ்வொரு வெரைட்டியான சிரிப்புலாம் இருக்கு. அதை மாத்தி மாத்தி இப்போ நீங்க சிரிக்க போறீங்க. ஓகேவா? ஓகே, அப்பா போலாங்களா? அக்கா அந்த my dear பூதம் அந்த படத்துல வருமே, அந்த மாதிரி சிரிக்கிறாங்களே. ஓகே, தலைவர் என் ஃபேஸ் வேணா பாத்துங்க ஒரு தடவை. ஓகே, இந்த பக்கம் அண்ணே சிரிச்சா ஏதாவது சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? அப்ப சிரிங்க என்ன நீங்க. கடைசியா எப்ப சிரிச்சீங்க? இவ்வளவு கஷ்டப்பட்டு சிரிக்கிறீங்களே.
பிரதர், கல்யாணத்துக்கு முன்னாடி.
கல்யாணத்துக்கு முன்னாடி. அம்மா கிட்ட கொடுங்களேன். அம்மா நீங்க சிரிங்கம்மா. சிரிங்க சிரிங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சிரிங்க நல்லா. சூப்பர் சூப்பர், நல்லா சிரிங்க. இது எல்லாமே டல்லா இருக்கு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா விதவிதமா இருக்கணும்.
சிரி.
சிரிங்க. அப்படியா? சிரிங்க சிரிங்க சிரிங்க. அப்படிதான் அப்படிதான், நல்லா குளிங்க குளிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க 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 சிரிங்க. இதுல யார் ஜெயிச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தளபதி டீம் தான் ஜெயிச்சாங்க. பிரதர், நான் ஒண்ணு கேட்கணும்.
சொல்லுங்க.
அவங்க சிஸ்டர் வந்து சிரிச்சாங்கல்ல, அவங்க உண்மையா சிரிச்சாங்களா இல்ல நடிச்சு சிரிச்சாங்களா?
ம். உண்மையிலே சிரிச்சாங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
இப்போ கூட நான் பேசுறத நினச்சி தான் சிரிப்பேன்.
ஆமா. ஓ, இப்ப நீங்க தான் சவுண்டா? நான் பக்கத்துல ஏதோ கூண்டுல கிளி கத்திட்டு இருக்குன்னு நினைச்சேன் நானு. எப்படிம்மா இங்க சிரிச்சுக்காமீங்க? எங்களுக்காக ஒரு தடவை, இன்னொரு தடவை, ஒன்ஸ் மோர்.
Bro
சிரிங்க மேடம்.
ஓ, சிரிங்க சிரிங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. பாருங்க, சிரிங்க சிரிங்க, நல்லா இருக்கு. Okay, super super super. Okay, நம்ம கேமுக்குள்ளார போக போறோம். கேமுக்குள்ள ஃபர்ஸ்ட் போற டீம் எந்த டீம் பாத்தீங்கன்னா தளபதி டீம். யார் அடிச்சு பொறி கலங்கி பூமி அதிர்றது உடம்புல தெரியுதோ அவன் தான் ஆண்.
Bro, I Mickey bro.
bro, I am Thenu bro.
ஒரு பஞ்சு சொல்ல விட மாட்டேங்கிறாங்களே. ஓகே, தளபதி டீம் என்ன விளையாட போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டாப் அப் கேம். இந்த கேம் எப்படி விளையாடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 80 செகண்ட்ஸ் உங்களுக்கு டைம் தருவோம். 3 பேர் இந்த கேம் விளையாடுவீங்க. எப்படி விளையாடுவீங்கன்னா, இந்த கப்புலா இருக்கு இல்லையா, நான் களைச்சி வச்சு உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். அப்படியே டப்ப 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 டப்புன்னு அடுக்கணும். அப்புறம் திரும்ப களைச்சி இங்க வைக்கணும். அடுத்த மெம்பர் வரணும், அடுத்த மெம்பர் வரணும். 3 பேர் விளையாடுவீங்க. 3 பேர் 80 செகண்ட்ஸ்க்குள்ள முடிச்சிட்டீங்கன்னா நீங்க வின் பண்ணணும் தான் அர்த்தம். ஓகேவா? Ready, 3 2 1 start.
ரெண்டு கப் இருக்கு, ரெண்டு கப் இருக்கு. Fast fast fast. 6 cup. 1 2 3 4 5. கீழே 6. இன்னொன்னு வைங்க. நல்லா கை தட்டு. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், டைம் போயிட்டு இருக்கு. எதுக்கு பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. தளபதி சாங்லாம் போட்டு ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்கோம் உங்களுக்கு, மாசா ஒரு இன்ட்ரோ இறங்கியிருக்கோம். சீக்கிரம் என்ன ஃபாஸ்ட், என்ன கை இப்படி ஆடுது? வச்சுட்டு தான் அப்புறம் கலைக்கணும். ஒரு கிளாப் பண்ணிட்டு தான் கலைக்கணும். இப்ப கலைங்க, டக்குன்னு கலைங்க. தேனு வாங்க வாங்க. கீழே 6 கப்பு வைக்கணும். Fast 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 fast. ஆ வாங்க வாங்க வாங்க. அம்மா கல்யாண வீட்டுல இலை வைப்பாங்களே அது மாதிரி கிளாஸ் பொறுமையா வச்சிட்டு இருக்கீங்க. என்ன ஃபாஸ்டாமா? 5 4 3 2 4 2 3. கலக்கி முடிச்ச உடனே தான் நாங்க சொல்லுவோம் 1 ஸ்டாப் it super. இப்போ நம்ம கேம் ஃபர்ஸ்ட் தளபதி டீம் வந்து ஜாலியா விளையாண்டாங்க. அடுத்தது யார் விளையாட போறாங்க? அதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை பேச வேண்டியது இருக்கு, பேசிட்டு போயிடலாம் வாங்க. பாப்பா இங்க வாமா ஒரு நிமிஷம். நான் உனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க போறேன்.
சரி சரி.
எதுக்கு சிரிக்கிற? இப்போ என்னன்னா, இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு பேர் வைக்கணும். நீ காமெடியா ஃபன்னியா வச்சிடலாமா? தாத்தாக்கு வை ஒரு பேரை.
காமெடி பீஸ் தாத்தா.
காமெடி பீஸ் தாத்தாவா? என்ன காமெடி பண்ணுவார் அப்படி?
என்னை சும்மானே கிச்சி கிச்சி மூட்டிட்டு இருப்பாங்க. சில நேரத்தில் தம்பி கூட காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க.
இவங்களுக்கு பாட்டிக்கு ஒரு பேர் வை.
ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி. அக்காக்கு
தனமாக அடிக்கிறாங்க.
தினமும் அடிக்கிறாங்கிறத ஒரு பேரு. வேற ஏதாவது வைக்கணும், பேர் வைக்கணும்.
லயன்.
ஒரு சிரிப்பு சிங்கம் அவங்க இல்ல, எப்படி சிரிச்சிட்டு?
ஓ, இதுக்கு தான் அடி வாங்குவியா நீ? ஓகேவா? அடுத்து பாட்டி. தாத்தாவை மட்டும் காமெடி பீஸ் இருந்தார்ல, பாட்டிக்கு சொல்ல.
King king
king. அம்மாவுக்கு ஒரு பேர் வைமா நீ.
cooking king.
Cooking king. இவங்க சாதா கிங்கு, அவங்க குக்கிங் கிங்கு. ஓகே, அப்பாவுக்கு ஒரு பேர் வச்சிரு அப்படியே.
Shinchan.
Shinchan. Shinchan மாதிரி பேசுவியா?
இப்போ என்ன பண்ணுவ? இப்போ என்ன பண்ணுவ?
அமைதி
அமைதியோ அமைதி.
அமைதி. உனக்கு எல்லாரும் சேர்ந்து இப்ப என்ன பேர் வைக்கிறாங்கன்னு பாப்போமா? நீ எல்லாருக்கும் வச்சுட்ட. சொல்லுங்க, பாப்பாவுக்கு ஒரு பேரு.
காஞ்சிபுரம் வாயாடி.
காஞ்சிபுரம் வாயாடி. பாத்துக்கோ, நோட் பண்ணிக்கோ. எல்லாரும் சேர்ந்து நச்சுன்னு பாப்பாவுக்கு ஒரு பேர் வைங்க.
வாயாடிதான்.
வாயாடி. என்னம்மா ஏன் அழுற?
அழுவக்கூடாது, சும்மா சொல்லு.
எதுக்கு
ஐயோ
வாயாடி?
வாங்க, சும்மா தானே சொல்றாங்க. சரி ஓகே.
சிக்கன் ரைஸுக்கு பாப்பா வேலையா வந்தது. சரோஜா தேவியா தோத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் நல்லாவே இருந்தது, நீ அங்கேயே போய் உட்காந்து போ. ஓகே, பாப்பாவுக்கு நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. Super super super. உங்க வீட்டுல இந்த ஃபேமிலியில இப்ப 4-5 பேர் இருக்கீங்க இல்லையா?
ம்.
இந்த 5 பேர்த்துல உங்களுக்கு ரொம்ப, எனக்கு இவங்களை தான் ரொம்ப பிடிக்கும், இவங்க தான் என் ரோல் மாடல்னு சொன்னா யாரை சொல்லுவீங்க?
தாத்தா சொல்லுவேன். ம்.
தாத்தாவை தான் சொல்லுவீங்க.
கேட்காமலே எல்லாமே பண்ணிடுவார். நம்ம யோசிப்போம்ல இது வாங்கணும்னு இருக்கும்.
ஓ, அப்படி அந்த மாதிரிலாம் இருக்கா?
அந்த மாதிரி.
அந்த ஏழாம் அறிவு மாதிரி.
பாட்டிகளை சொன்னால் தாத்தாக்களை கன்வெர்ட் பண்ணிடுவாங்க.
பாட்டி. Okay okay, super super.
நம்ம கேட்க மாட்டார், வாங்கிடுவாங்க.
அப்பா எது கேட்டாலும் எதுவும் எல்லாம் பண்ணிடுவீங்களா?
எங்கள் பேரன் தானே, பேரன் பேத்தி, இதுக்கு மேலே என்ன இருக்குது?
அவரை படிக்க வைக்கிறது நீங்க தானே?
படிக்க வைக்கிறது தான்.
Okay okay. எது கேட்டாலும் எல்லாம் பண்ணிடுவாராமே, உண்மையா?
5 வருஷத்துக்கு பிறகு தான் இவர். 5 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் என் பையன்தான், இவங்க அப்பா தான்.
அப்படியா? அப்படிதான். ம்.
ரொம்ப அம்மா மேலே ரொம்ப பாசம். நான் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் எடுத்துன்னு வந்து அம்மாட்ட கொடுப்பான். இப்போ 5 வருஷம் ஆகுது இறந்து. 44 வயசில் இறந்துட்டான், லிவர் ஃபால்ட் ஆகி.
ஓகே ஓகே. கணவர் இறந்து எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க?
5 வருஷம் ஆகுது.
5 வருஷம் ஆகுது.
வரும்போதே மோகனான்னு கூப்பிடுவார். இப்போ யாரும் கூப்பிட்றது இல்லை. ரொம்ப மிஸ் பண்ணோம்.
ரொம்ப மிஸ் பண்றீங்களா?
எனக்கு எல்லாரோடய அப்பா தான் பிடிக்கும். அவர் இருந்தப்போ நான் எதுவுமே கேட்கவே மாட்டேன். ஆனால் இப்போது எதுவுமே கேட்க மாட்டேன்.
அப்பாட்ட எதுவுமே கேட்டதே இல்லையா? ஆ.
அவர் கேட்பார், இது வேணுமா அது வேணுமான்னு கேட்பார். நான் அப்போ எதுவுமே கேட்டதே இல்லை. ஆனால் இப்போ தான் மிஸ் பண்ணுறேன்.
உங்க அப்பாவோட அந்த கடைசி நிமிடம் உங்ககிட்ட ஏதாவது சொன்னது எப்படி? நீங்களா பக்கத்துல?
லாஸ்ட்டாக பேசினது எங்கள் சிஸ்டர்கிட்ட தான் பேசினார்.
நான் தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடு.
ம்
உன் கல்யாணத்துக்கு என்னால் இருக்க முடியுமா இல்லையான்னு எனக்கு இப்போ தெரியல. இப்போ நான் பண்ணது தப்புன்னு எனக்கு புரியுது அப்படின்னு லாஸ்ட்டாக சொன்னார்.
ம்
இப்போது தங்கச்சி இல்லை, அண்ணன் இல்லை, இன்னொரு அக்கா இருக்காங்க.
அந்த மாதிரி தான்.
அவங்க காஞ்சிபுரத்தில், இவங்க அம்மா, இவங்க இங்கே இருக்காங்க.
ம்.
எல்லாருக்கும் சொந்த வீடு எங்கள் மச்சினன் தான் கட்டி கொடுத்துருக்காரு. இவங்களுக்கும் அவங்க தான் கட்டினாரு, எங்களுக்கும் அவர் தான், இங்கேயும் எல்லாருக்குமே எங்கள் மச்சினன் தான் செஞ்சார்.
ஒன்றும் இல்லை, அவர் இங்கே தான் இருக்காரு, உங்களோட தான் இருக்காரு. எப்போவுமே அவரோட ஆத்மா உங்களை சுற்றியே தான் இருக்கும். சந்தோஷமா இருப்பீங்க எப்போவுமே. பிரதர், நீங்கள் இன்ஜினியர் ஆகுறீங்க, அப்பாவுக்காகவே ஆகுறீங்க, கண்டிப்பாக ஆகுறீங்க. வாழ்த்துக்கள் பிரதர். ஒன்றும் இல்லைங்கப்பா, பேர இருக்காப்புல, பா பேர இருக்காப்ல, நான் இருக்கேன், இன்னொரு பேர் இருக்கேன், பேத்தி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. சந்தோஷமா இருப்பீங்க எப்பவுமே. சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் பேசணும், நிறைய எமோஷனலான விஷயம்லாம் பேசணும். தளபதி டீம் எப்படி சூப்பர் ஃபேமிலி கேம் விளையாண்டீங்களோ அதே மாதிரி தலை டீமும் விளையாட போறாங்க. களத்துல சந்திப்போமா? ஓகே, இது சூப்பர் ஃபேமிலி களத்துல சந்திப்போம். வாங்க தலை டீமோட. நம்ம கேம் விளையாடுறதுக்கான டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாரை கூப்பிட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலை டீமை தான் கூப்பிட போறோம். Let's welcome Thala team. என்ன கேம் விளையாட போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கு பாத்தீங்களா, இவ்வளோ பலூன் இருக்குல்ல, இந்த பலூனை உடைக்க போறீங்க. எப்படி உடைக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைகீழ தொங்கி டம்மு டம்முன்னு தலையில உடைக்க போறீங்க. ஓகேவாக்கா? எது சொன்னாலும் அக்கா தான். ஓகே, அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிடிச்ச பலூன்லாம் எடுத்துக்கோங்க ஒவ்வொன்று கையில. இந்த கேமோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட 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 பட்டாஸ். இந்த கேம் எப்படி விளையாடணும்னு பாத்தீங்கன்னா, பின்னாடி கையை கட்டிக்கணும், ஒரு கையை. ஓகேங்களா? கை கட்டுங்க. இந்த பலூன் இப்படி இருக்கும். இதை இப்படி தட்டி விட்டுட்டு கீழே இருக்கிற பலூனை டம்மு டம்மு டம்முன்னு 80 செகண்ட்ஸ்ல 80 பலூன் உடைக்கணும். ஓகேங்களா? 3 2 1 ஸ்டார்ட். உடைங்க உடைங்க கீழே. ஆ வா, சூப்பர். வா வா, டமால் டுமில்னு நம்ம பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருக்கு. சூப்பர் சூப்பர், வாங்க வாங்க வாங்க. ஆ வா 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 வா. இப்போ ஓட இப்போ ஓட இப்போ ஓட. இந்தா வா பலூன். வா அக்கா, தூக்கி போட்டுட்டே உடைங்க. பாப்பா பக்கத்து வீட்டுக்கு போயிடுச்சு, இங்க வாமா வா. உடைங்க உடைங்க. ஆ அப்படிதான் அப்படிதான், நல்லா நீங்களும் நல்லா கை தட்டுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. உடைங்க உடைங்க, அப்படிதான் அப்படிதான் உடைங்க. ஆ டமால் டுமில் அப்படிதான் உடைங்க. தீபாவளி வந்துருச்சு, உடைங்க. வா. Okay, super super. ஐயோ அம்மா, அடா ஆவி ஓட ஓட.
ஓகே ஓகே, எல்லாமே முடிய போகுது. Super super super, come on come on. அப்படிதான் டைம் முடிய போகுது. 10 9 8 7 6 5 4 3 2 1. Okay, super super super. நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் உங்களுக்கு நீங்களே ஃபர்ஸ்ட் கொடுத்தீங்க. எனர்ஜியா நல்லா. கூடிய சீக்கிரத்துல மதுரைக்கு கண் ஆபரேஷன் அனுப்பியிருப்பீங்க என்னைய. 2 தடவை என் கண்ணில் விரல விட்டு மூக்கு வழியா எடுத்தீங்க. அது பாத்தீங்களா என்னன்னு தெரியல.
பார்த்தேன் பார்த்தேன் காமிச்சேன்.
அப்புறம் பாவங்கக்கா, எனக்கு ரொம்ப உங்களை பார்க்கும்போது எதா இருந்தது, அந்த பலூனு மிதிச்சு அந்த பலூனோட சேஃபே இப்படி போயிட்டு திரும்ப இப்படி வந்துட்டு பலூன் அழுவுது. பாவங்க. நானு
பலூன்ல ரொம்ப பாவம் தான்.
எப்படி நீங்க விளையாண்டு?
நீங்க எங்களை படுத்துனீங்க, நாங்க பலூனை படுத்திட்டோம்.
நீ அடிச்சா பீஸு, நான் அடிச்சா மாசு, தெறிக்க விடலாமா? அந்த மாதிரி 2 டீம் தான் இங்க இருக்காங்க. Thala team, Thalapathy team. Let's welcome Thala Thalapathy team. இது சூப்பர் family.
சூப்பர்.
ஃபைனல் கேமுக்குள்ள வந்துட்டோம். தல டீம், தளபதி டீம். யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க சூப்பர் family. ஓகே, ஃபைனல் கேமுக்கு வந்துட்டோம். இந்த கேமோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளாக் ஷீப், கருப்பாடு. இது உங்களுக்கு, இது உங்களுக்கு. ஓகே, இந்த கூட்டத்துல ஒண்ணு இருக்கு, அந்த கருப்பாடு. இந்த தெரியுதா? டிஃப்ரெண்டா ஒரு கலர் அதுல இதுல இருக்கா? என்ன பண்ணுனா இந்த கேம்ல இப்படி பண்ணி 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 இதை மறுபடியும் இதே இடத்துக்கு வர வைக்கணும். ஓகேவா? 3 பேர் விளையாடுவீங்க இந்த கேம். ஓகே, சீக்கிரமா யார் முடிக்கிறீங்களோ அவங்க தான் சூப்பர் family. தளபதி டீமா தல டீமா பாத்துடலாமா? பாத்துடலாமா?
பாத்துருவோம்.
3 2 1.
ஓகே, இந்த வாரத்தோட super family தல டீம். இவங்க மட்டும் super family இல்ல, நீங்களும் எப்பவுமே super family, எப்பவுமே தல தளபதி super family. இதே மாதிரி அடுத்த வாரம் இன்னொரு ஏரியால இன்னொரு சூப்பரான ஃபேமிலியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன் மற்றும் super family. Tata, bye.